இடும்பன் கதை. இடும்பன் ஆனவர் முருகனின் பக்தராவார். அவரது குரு அவருக்கு சிவகிரி மற்றும் சக்திகிரி என்ற இரண்டு மலைகளையும் பழனி முருகன் கோயிலுக்கு கொண்டு செல்லுமாறு கட்டளையிட்டார். இடும்பன் தனது குருவின் கட்டளைகளை நிறைவேற்ற எண்ணி இரண்டு மலைகளையும் தூக்கி பழனிக்கு பயணத்தைத் தொடங்கினார். பழனிக்கு அருகில் வந்தபோது அவர் சோர்ந்து ஓய்வு எடுக்க முடிவு செய்தார். இதற்கிடையில் இடும்பனின் பக்தியை சோதிக்க விரும்பிய முருகன் சிறுவனாக தோன்றி இடும்பனை ஏன் மலைகளை சுமந்து செல்கிறாய் என்று கேட்டார். இடும்பன் தனது குருவின் கட்டளைகளை விளக்கினார். ஆனால் சிறுவன் இடும்பன் மலைகளை கோயிலுக்கு கொண்டு செல்ல விடமாட்டேன் என்று வலியுறுத்தினான். களைப்பும் விரக்தியும் அடைந்த இடும்பன் சிறுவனிடம் மலைகளை தூக்குவது எளிது என்று நினைத்தால் அதை தூக்கச் சொன்னான். இடும்பன் ஆச்சரியப்பட சிறுவன் இரு மலைகளையும் சிரமமின்றி தூக்கித் தன் தோளில் போட்டான். அந்தச் சிறுவன் வேறு யாருமல்ல முருகப்பெருமானே என்பதை இடும்பன் உணர்ந்தான். பக்தியினாலும் நன்றியினாலும் மூழ்கிய இடும்பன் தனக்கு ஏதாவது ஒரு வழியில் சேவை செய்ய அனுமதிக்குமாறு இறைவனிடம் வேண்டினான். இடும்பனின் பக்தியில் மகிழ்ந்த முருகப்பெருமான் அவன் விருப்பத்தை நிறைவேற்றினார். அன்று முதல் இடும்பன் மலைகள் மற்றும் கோயிலின் காவலராக பணியாற்றினார். மேலும் அவரது பெயர் பக்தி மற்றும் விசுவாசத்திற்கு ஒத்ததாக மாறியது. இக்கதை முருகன் மீது அசையாத பக்தி மற்றும் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது.